ஒவ்வொரு பதவிக்கும் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் வரை லஞ்சம்.
ம்.
இடி வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருக்கு.
ம்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்கள் நியமிப்பதற்கான இந்த ஆட்தேர்வில் தான் இந்த முறைகேடு நடந்திருக்கு. இதை இந்த லெட்டர் பார்த்தப்ப எனக்கு இன்னொரு விளம்பரம் ஞாபகத்துக்கு வந்தது.
ம்.
இதுதான் அந்த விளம்பரம், பேப்பர்களில் பல்லிழித்த விளம்பரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோட கையால் அந்த நம்பர் தெரியுதா?
தெரியுது.
இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, hand over of appointments orders to two five three eight youths, முதலமைச்சர் பேர்.
ம்.
இதில் பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் லஞ்சமாக வாங்குறாங்கன்னா, இவங்க லஞ்சமாக வாங்கின அந்த ஆதாரங்கள்லாம் அடிப்படையில் தான் பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இடி வந்து இதை வந்து போட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட அந்த லஞ்ச காசு மட்டுமே அறுநூத்தம்பது கோடி சற்றொப்ப அறுநூத்தம்பது கோடியை ஒரு அமைச்சர் கையில் லஞ்சமாக கொடுத்துட்டு, இது அப்படியே classic yet another Senthil Balaji case.
ம். ம்.
இந்த விளம்பரத்தில் உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? எல்லாம் ஓகே, கடைசியில் ஒரு லைன் போட்டிருக்கு.
ம்.
என்ன போட்டிருக்கு?
எல்லாருக்கும் எல்லாம்.
எல்லோருக்கும் எல்லாம்.
ம்.